நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சித்திரை முழுநிலவு மாநாடுங்கிறது பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு பெரிய அளவுக்கு வந்து நடத்தியிருக்காங்க. அந்த மாநாடுங்கிறது வந்து ஒரு வெற்றி பெற்ற மாநாடு கூட சொல்லலாம். மாநாடு மாநாடாக இருந்தது. காசு கொடுத்து யாரையும் கூட்டு வராமல் உண்மையை உணர்வாளர்களாக சமூகமாக திரண்டாங்கன்னு வச்சுக்கோமே, சமூகமாக திரண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டமாக கூடியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம பேசி ஆகணும். இந்த கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம சில விடயங்களை பேசி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவுங்க. சில பேர் நினைக்கலாம், தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீ, நாம் தமிழ் கட்சியில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நீ ஏன் பாமக பற்றி பேசுகிற, எதுக்கு பாமக பற்றி பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். தமிழருக்காக நிற்கக்கூடிய நம்ம, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நம்ம, தமிழர் ஒரு பெரும் தமிழ் கூட்டம் பெருந்திரளாக அணிதிரண்டு ஒரு பெரிய ஒரு இடத்துல சங்கமிச்சிருக்காங்க அப்படின்னா, அதனை இந்த சங்கமிப்பை வைத்து இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இதை எப்படி பார்க்கணும், இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறதையும் கொஞ்சம் விலாவரியாக பேச வேண்டியிருக்குங்க, மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதற்காக தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த பெரிய மாநாட்டுக்கு பிறகாக, இந்த மாநாடு நடந்து முடிஞ்சது பிறகாக திராவிட ஹைனாக்கள் இணையதளத்தில் வேலை செய்யக்கூடிய, திமுக சொம்படிக்கக்கூடிய, திமுகவுக்கு அடியால் வேலை பார்க்கக்கூடிய இணைய கூலிப்படை, இணைய ஹைனாக்கள் ஒட்டுமொத்தமாக இறங்கி பாமகவையும் வன்னியர் சமூகத்தையும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களையும் இழிவுபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, இப்போ ஒரு கட்சியை விமர்சனம் செய்யறாருன்னா அந்த கட்சிக்காரங்க, கட்சி தலைவர்கள் பேசக்கூடியதை வச்சு தாராளமாக விமர்சனம் பண்ணலாம். என்ன சமூகத்தை நீ இழுக்கிறது? அது என்ன செய்யறாங்கன்னா, மறைமுகமாக வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து இப்படி தான் இருப்பாங்க, ஜோக்கர் மாதிரி சித்தரிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. கோமாளி போல, ஏதோ ரவுடி பசங்க போல, படிப்பறிவு இல்லாதவர்கள் போல, காட்டு மிராண்டிகள் போல சித்தரிக்கக்கூடிய வேலையை திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள், திராவிட அரசியல் பேசக்கூடியவர்கள், அந்த திராவிடத்துக்கு சொம்படிக்கக்கூடியவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படிங்க நம்ம பார்த்துட்டு கடந்து போகிறது? ஒரு பெருத்த தமிழ் சமூகத்தை இப்போ இவங்க கேவலமாக நக்கல் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு போக முடியுமா? இது மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். தமிழர்கள் நீங்கள் வந்து சில பேர் உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பிடிக்காம இருக்கலாம். நமக்கு ஒன்றும் ஈடுபாடெல்லாம் கிடையாது, நம்ம ஒன்றும் பாமக இல்லை, நமக்கு பாமகவோட நம்ம துளியும் கிடையாது, அது வேற. இப்போ என்னன்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தமிழர்களை இழிவாக ஒரு கூட்டம் சித்தரிக்கும் போது நம்ம பார்த்து கொண்டு கடந்து செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பாமகவை பிடிக்காமலே இருந்தாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களை, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை இழிவாக யாரும் பேசக்கூடாது, பேசுறது இல்லை, பேசக்கூடாதுங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேங்க. என்னங்க வன்னியருக்கு மட்டும் சொல்ற, இதே பறையர் சமூகத்துக்கு தான் பேசிருக்கியா அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ல ஒப்பாரிப்பான். அந்த ஒப்பாரிக்கக்கூடியவர் யார் தெரியுமா? உண்மையான பறையர் சமூகத்தை சேர்ந்தவனா இருக்கவே மாட்டான். ஏனென்றால் நம்ம என்ன செஞ்சிருக்கங்கிறது நம்முடைய சேனலுடைய வரலாறை பார்த்தா தெரியும், கடந்த காலத்தில் எவ்வளோ பேசுங்கிறது தெரியும். அதனால இது வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் இல்லை, பறையர் சமூகத்துக்கும் சேர்த்தான் சொல்றேன். ஒட்டுமொத்த தமிழ் சமூக அனைவருக்குமே சேர்த்தா நான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஒரு சமூகத்தையுமே குறிப்பிட்டு எந்த தமிழர்களும் எந்த தமிழ் தேசியவாதிகளும் இழிவாக பேசாதீர்கள். ஒரு தலைவருடைய பேச்சில் முரண்பாடுகள் இருந்தால் அந்த இதில் முரண்பாடை முரண்பாடாக நம்ம முன்வைக்கலாம், விமர்சனத்தை விமர்சனமாக அணுகலாம். திராவிட கும்பல் போல நம்மளும் பேசக்கூடாதுங்கிறத அதில் சொல்லிக்கிறாங்க. அடுத்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஐயா ராமதாஸ் அவர்களும் anbumani ramdas அவர்களும் பெரிய அளவு கூடி காமிச்சிருக்காங்க. இதை பார்த்தா திராவிட கும்பலுக்கு கதறல், அந்த எரிச்சல் ஏற்படுமா ஏற்படாதா? இதே போல நாம் தமிழர் கட்சி கூட்டம் கூட்டினால் எரிச்சல் ஏற்படும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக செயல்படுது. அதே போல பாமகவும் திமுக எதிரான நிலை தான் இன்னைக்கு இருக்கு. அதனால ஒரு எரிச்சல் ஏற்படும் அவங்களுக்கு. இதே திமுக கூட்டணியில் பாமக இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய கூட்டம், வேற லெவல்லாம், அறிவு ஆசான் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி ஐயா anbumani அவர்களை வந்து தூக்கி கொண்டாடி இருப்பாங்க ஒட்டுமொத்த திமுகவுடைய இணைய கூலிப்படம் மொத்தமாகும். இப்போ ஏன் செய்யலைன்னா திமுகவுக்கு எதிராக இருக்கு பாமக. அது மட்டும் இல்லாமல் நீங்க பாருங்க, ஐயா anbumani அவர்களுடைய மகள்களை கேவலமாக சித்தரிச்சிட்டு இருக்காங்க. காவல்துறை என்ன பண்ணுதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதாவது இதே போல ஐயா ஸ்டாலினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு பெண்களை அது டபுள் மீனிங்ல பேசுறாங்க. ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பிள்ளைகளை அப்படி தான் பேசுவீங்களா? பேசிட்டு இருக்காங்க, நான் பொய் சொல்லலை, பேசிட்டு இருக்காங்க. அவங்கள கிண்டல் பண்ணி கேலி பண்ணி, டே அந்த கட்சிக்குள்ள ஏதோ நடக்குது, உனக்கு என்ன, உனக்கு என்ன? அவங்க அதிகாரத்துக்கு இப்போ வரைக்கும் அவங்க முதலமைச்சர் பதவியில் உட்காரல. வாரிசு அரசியலாக நமக்கு முரண்பாடு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அந்த அரசியல் கோட்பாட்டில் அந்த அவங்களுடைய அரசியல் ரீதியான பார்வையில் நம்ம விமர்சனத்தை வைக்கலாம். ஆபாசமாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க, பெண்களை இழிவாக பேசிட்டு இருக்காங்க, குடும்பத்தை இழுத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. வேற யாரும் திராவிட கும்பல் தாங்க. அப்போ இதன் மூலமா என்ன சொல்ல வரேன்னா, இதே போல VCK கூட நடந்துச்சு. அப்போ VCK கூட்டத்துக்கு ஏதாவது பேசிட்டு இருந்திருப்பீங்களா? VCK கூட்டத்தில் அண்ணன் thirumavalavan அந்த கூட்டத்திற்கான இதுக்கு முன்னாடி நடந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிற பேரில் மிகப்பெரிய நடத்தினாப்புல, அந்த பெரிய மாநாடாக நடத்தினாரு. அந்த தலைப்பில் நமக்கு உடன்பாடு இருக்கு, மது ஒழிப்பு மாநாடு சரி. ஆனால் அது எப்படி சாத்தியம்? எங்கே இருந்துட்டு பேசினாரு? யார் மது விற்கிறாங்களோ அந்த கட்சிக்கு எதிராக, கட்சிக்கு எதிராக சொல்ல ஒரு தேசிய அளவில் நம்ம மது ஒழிப்பு கொண்டு வரணும்னாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த யார் மது விற்கிறாங்களோ அந்த கட்சியை சேர்ந்தவர்களே கூட்டுக்கார வச்சு பேச வச்சாரு. அது முரண்பாட்டினுடைய முழு உருவமாகவே இருந்தது. அந்த சமயத்தில் விமர்சிச்சிருந்திருப்பாங்களா விசிகாவை? VCK ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, விசிகாவும் பாமகவும் உங்களுடைய வலிமை என்னங்கிறத நீங்களே புரியாம இருக்கீங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பறையர் பேரினத்தையும் சரி, அதே போல வன்னியர் பேரினத்தையும் சரி, மிகப்பெரிய அளவில் ஒரு வலிமையாக இருக்கக்கூடிய சமூகம் நம்ம. அப்படி இருக்கும்போது திராவிட கட்சிகளுக்கு நீங்க வலு சேர்க்காதீங்க. பாமக நீங்க இல்லை. இன்னைக்கு VCK மட்டும் திமுக கூட்டணியில் இல்லைன்னா திமுக ஒரு வெத்து வேட்டு. வேற திமுகவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, தாங்கி பிடிப்பதற்கு வேற ஆளே இல்லை. கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து பேசிடுவாங்களா? ஏங்க எல்லா இடத்துலையும் கருத்தியல் ரீதியாகவும் சரி, படைபலத்திலும் சரி, எல்லா இடத்துலையும் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு வேலையை VCK தான் இன்றைக்கு திமுக செஞ்சுட்டு இருக்கு. VCK தன்னுடைய பலத்தை தெரியாமல் இந்த திமுகங்கிற சப்பானி மேல சப்பானி கூட நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்க. அந்த கட்சியை விட்டு ஒழிங்க, தயவு செஞ்சு விட்டு ஒழிங்க. நீங்கள் தனிச்சு நின்னாலும் சரி, இல்லை பாமகவோட நீங்கள் கூட்டணி போட்டாலும் சரி, மிகப்பெரிய எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு இருக்குது. என்னங்க நாம் தமிழர் வந்துட்டு பேசுகிற? நாம் தமிழர் இருக்கிறனால அப்படி பேசுகிறேன். அதாவது சாதியால் பிரிந்திருக்கக்கூடிய, கட்சியால் பிரிந்திருக்கக்கூடிய தமிழர்கள் ஒன்றிணைவாங்க அப்படின்னா அதை விட சந்தோஷம் மகிழ்ச்சி நமக்கு என்னங்க வேற இருக்கு? ஆனால் திருமாவர்கள் பாமக மீது காட்டக்கூடிய வெறுப்பை திமுக மீது தான் காட்டிட்டு இருந்திருக்கணும். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத வரலாறானே சொல்லுங்க. அண்ணன் திருமா அவர்கள் அவருக்கு தெரியாத வரலாறு, நம்ம ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு தெரியாத வரலாறா? ஈழத்தமிழருக்கு யார் துரோகம் செஞ்சாங்கிறது தெரியாதா? இல்லை தெரியலன்னா சொல்லுங்கண்ணே. ஐயா நெடுமாறன் இருந்து புத்தகத்தை வாங்கி கூட நம்ம அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஈழத்தமிழருக்கு யார் துரோகம் செஞ்சாருன்னு ஒரு புத்தகம் இருக்கும்ல, அது. காங்கிரஸை பற்றி கடந்த காலத்தில் என்ன பேசுறீங்க? அந்த கூட்டணியிலே நீங்கள் சமரசம் செய்து கொண்டு இருக்கும்போது பாமக மேல உங்களுக்கு என்னென்ன வெறுப்பு? அந்த சாதி ரீதியாக பிரித்தாளும் சூழ்ச்சியை திராவிடம் செய்கிறது. அதற்கு ஒரு துருப்புச்சீட்டாகவே VCK-வில் இருக்கக்கூடிய திருமாவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. VCK-வில் இருக்கக்கூடியவங்க கோப்பட்டா கோப்படுங்க, நீங்களாம் நல்லவங்க, அயோக்கிய பிள்ளை அப்படிலாம் சொல்ல வரலங்க. VCK-வில் இருக்கக்கூடிய பல உறவுகள் நல்லவர்கள் தான். சிலர் திமுகவுக்கு அடியாள வளர்க்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அதாவது குறிப்பாக சொல்ல வன்னியரசு போன்றவர்கள்லாம் இருக்காங்க. மற்ற நல்ல உறவுகள்லாம் இருக்க தான் செய்றாங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய உறவுகளும் இருக்காங்க, உலக இருந்துக்கிட்டு பேசவும் செய்றாங்க. ஆனால் வெளிப்படையாக தமிழ் தேசியங்கிற மாதிரி தெரியாது. தெரிஞ்சாதான் அப்புறம் என்ன தம்பி அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்கல்ல, அதுக்காண்டி பேச மாட்டாங்க வெளிப்படையாக. இங்கே VCK-வில் இருக்கக்கூடியவர்கள் சற்று சிந்திக்க வேண்டும். என்றைக்கு பறையர் சமூகமும், அதாவது VCK-வில் பெரிய அளவுக்கு பறையர் சமூகம் இருக்காங்க. அந்த என்றைக்கு அந்த பிரித்த குடியும் இதே போல் எங்கிட்டு பாமகளுடைய பெருத்த குடியும் ஒன்றாக இணைஞ்சு ஒரே காலத்தில் நிற்கிறாங்களோ அன்னைக்கு தான் தமிழர்களுடைய வலிமை என்னங்கிறத இங்கே இருக்கக்கூடிய திராவிடம்ங்கிற கோட்பாடு, அந்த திராவிட கோட்பாட்டிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அந்த தலைவர்கள்லாம் பார்ப்பாங்க. அதனால் சீமானவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த சமூகம்னு சொல்லும்போது வேமாந்து வந்துடுறாங்களே, தமிழர்களாக வாங்கினா வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா சமூகத்தை வைத்து ஒருங்கிணைப்பது எளிமை. அப்படிதான் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. அந்த கூட்டத்தை ஒரு புரோஜனமாக தமிழ்நாட்டிற்கு ஒரு நன்மை பயக்கும் விதத்தில் ஏதாவது செய்யுங்க. திரும்பி திரும்பி திமுகவுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய வேலையை, வலு சேர்க்கக்கூடிய வேலையை VCK செய்யக்கூடாது. ஆனால் திரும்ப அவர்கள் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க, என்ன சொல்றது அப்புறம் செய்யுங்கண்ணே. ஏங்க காங்கிரஸ் கூட நீங்கள் போயிட்டீங்க, சமரசம் பண்ணிட்டீங்க. திமுக கூட சமரசம் பண்ணிட்டீங்க, மூட்டை கொடுத்துட்டீங்க. பிஜேபி கூட இருந்திருக்கீங்களாண்ணே. நீங்கள் நினைச்சா பாமகவோட கூட்டணி வைக்க முடியும், சமரசத்தை நீங்கள் உருவாக்க முடியும், பிரச்சனைகளை சுமூகமாக அணுக முடியும். ரெண்டு தலைமைகளும் ஒன்று கூடிடுச்சுன்னா, பாமக தலைமையும் VCK தலைமையும் ஒன்று கூடிவிட்டால் வடக்கிலே சொல்ற தமிழ்நாட்டிலேயே பறையர் வன்னியர் பிரச்சனை சண்டை சிக்கல் ஒன்று இன்ன வரைக்கும் இருக்குல்ல பாருங்க. தமிழர்களுக்குள்ள தான் அடிச்சுக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பிறமொழி ஆளுங்க வந்தால் தலைவரே வாங்க தலைவரே, நீ தான் முத்தமிழறிஞர் அப்படிங்கிறது, நீங்கள் தான் எங்களுடைய எல்லா தலைவருங்கிறது. பிறமொழியாளர்கள் நம்ம தூக்கி கொண்டாடுறோம். ஆனால் தமிழர்கள் கூட நம்ம யாரையும் தலைமை ஏற்றுக்க மாட்டோம்.
ரெண்டு தலைமை மட்டும் ஒன்று கூடுச்சுன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா சிக்கலும் சரி செய்யப்படும். உதாரணத்துக்கு திரௌபதி அம்மன் கோவிலாக இருக்கட்டும், இப்போ குறிஞ்சாங்குளம் பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு VCK லைட்டாக தலையிடுச்சு, பிரச்சனை அப்படியே வெளியே வந்துருச்சு. பாமக இதே போல் பாமக அங்கே வந்து பாமகவும் விசிகாவும் ஒன்று மண்ணாக இருந்தால் உண்மையிலே நம்ம பொய் சொல்லக்கூடாது. பாமகவுடைய போராட்டம் என்பது மூர்க்கத்தனமாக இருக்கும். போராட்டம் விட்டு இறங்கினாங்கன்னா பதறுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் அவங்களுடைய போராட்டங்கிறது. அவங்களுடைய இது அப்படி தான் பண்ணுவாங்க, அவ்வளோ வலிமையாக பண்ணுவாங்க. எதுனாலும் சரி என்னன்னாலும் சரி நின்று பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு நிற்பாங்க. அப்போது இந்த மாதிரி தமிழர்களாக நம்ம ஒன்றிணைஞ்சு நிற்கும் போது தான் நமக்கான பலம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். மீண்டும் மீண்டும் திராவிடத்திற்கு வலு சேர்க்காதீர்கள் ஆனால் திருமா அவர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த பக்கமும் சரி நீங்களும் பிஜேபிக்கு வலு சேர்க்காதீங்கண்ணே ஐயா anbumani அவர்களே, நீங்கள் பிஜேபிக்கு வலு சேர்க்காதீங்க. மீண்டும் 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 குடும்ப கட்சிக்குள்ள பிரச்சனை, அது பிரச்சனை, அது ஏதோ இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பற்றி பேச விரும்பல, அது பிரச்சனை சரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய படையை வைத்திருக்கக்கூடிய நம்முடைய வலிமை என்னங்கிறத புரிஞ்சிருந்துருக்கணும். புரியலையா? அங்கே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு புரியலையா? தயவு செஞ்சு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி பக்கத்தாவது வாங்க. தயவு செஞ்சு திமுக போகாதீங்க. உங்கள் பகுதியில் உங்கள் தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தினாலும் அவர் வன்னியர்னு சொல்லி ஓட்டு போடாதீங்க. அவர் திமுக காரன் இல்லையாங்கிறத பார்த்து ஓட்டு போடுங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா திமுக என்ன செய்யும்னா, வன்னியர் நிற்கக்கூடிய பகுதியில் ஒரு வன்னியரை நிப்பாட்டுவோம் அப்படின்னு திமுக நிறுத்தும். தயவு செஞ்சு போடாதீங்க. VCK கூட்டணி வச்சு VCK நிப்பாட்டினா கூட VCK கூட போடுங்கப்பா. விசிகாவுக்காக ஒரு பலத்தை சேர்த்து விடுங்கப்பா. அதாவது பழைய சமூக மக்கள் இருந்து என்ன சொல்றேன் நான், விசிகாக்கு கூட வலு சேருங்க, விசிகாக்கு போடுங்க, பாமகவுக்கு போடுங்க. பழைய சமூக மக்கள் போறீங்களா, VCK போறீங்களா போட்டுக்கோங்க. அதே போல இங்கிட்ட வன்னியர் சமூக மக்கள் பாமக போறீங்களா போட்டுக்கோங்க. இவங்களே கூட்டணி வைத்து வந்தாலும் திமுக கூட, திமுக அப்படிங்கிற ஒரு சின்னத்திற்கு அது உதயசூரியன் சின்னம்லாம் போடாதீங்க. கூட்டணி வச்சு உதயசூரியன் சின்னத்தில் நின்னாலும் போடாதீங்க. அப்படிதான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள்லாம் அன்னைக்கு நிற்கிறாப்புல. அதனால எதுவும் பேச முடியல, ஒரு ஆள் நிற்கிறதுனால. அந்தந்த தமிழ் சமூக அமைப்புகளை கட்சிகளை வலிமைப்படுத்துங்கள். தயவு செஞ்சு அவங்க ஏதாவது ஒரு காலத்திலேயாவது அவங்க இதெல்லாம் புரிஞ்சு வெளியே வருவாங்கன்னு நம்புகிறோம். அதை செய்தால் வருங்கால தமிழ் சமூகத்திற்கு நல்லது. ஒரு பக்கம் தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டே இருக்கும். நாளைக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா அதற்கு எதிர்கட்சியாக கூட திராவிட கட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நினைக்கிறேன் நான். அப்போ அன்றைக்கு ஒரு சக்தியாக ஒரு கட்சியாக ஏதோ ஒரு இங்கே அமைப்பு வரணும்ல, அதுவும் தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சியாக தான் இருக்கணும். அது தமிழர் தலைமையான கட்சியாக தான் இருக்கணுங்கிறதா நான் விரும்புகிறேன். அப்போ இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். திராவிட ஹைனாக்கள் இந்த 200 ரூபா கொடுத்து கூடக்கூடிய கூட்டத்துக்கு பார்க்கும்போது நீங்கள் அதாவது மது மாது சூது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கூட்டமாக மாநாடு போல நடத்தக்கூடிய நீங்கள் பாமக மாநாட்டை விமர்சிப்பதற்கு துளியும் தகுதி இல்லாதவர்கள் என்பதை மறந்து விட்டு பேசிக் கொண்டிருக்கீங்க. அதெல்லாம் மறந்துடாதீங்கடா. என்ன செய்யும், அந்த கூலிப்படை காசு கொடுத்தா பேச செய்யும். அதற்காண்டி இது பெருசாக எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சில விடயங்களை பேச வேண்டியிருக்குங்க. தமிழர்களுடைய ஒற்றுமையே தமிழர்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது அப்படிங்கிறத தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். VCK விமர்சி நான் கொஞ்ச நாள் விமர்சிக்கிறது கிடையாது. அது திமுக முட்டு கொடுக்குறாங்கிற போது தான் கடுப்பாகுது நமக்கு, வேற ஒன்றும் இல்லை. திமுக அழிஞ்சா போதும், அவன் குடும்ப நாசமாக போனான்னு சொன்ன மாதிரி திமுக அழிஞ்சா போதும்பா வாழ்த்துறோங்கிற மாதிரி போயிடலாம். திமுகவை அழிக்கக்கூடிய வேலையை 26இல் நாம் அனைவரும் செய்ய வேண்டும். தமிழர் ஒற்றுமைக்காக செயல்படுவோம். இதுதான் தமிழ் தேசியம் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.